வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில மோடியினுடைய ஒரு கேவலமான அசிங்கமான கேடுகட்ட ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். மோடினால அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஏழை எளிய உழைக்கிற மக்களுக்கு கிடைக்கிற உரிமைகளை எல்லாம் ஒன்னொன்னா பறிச்சிட்டு இருக்கானுங்க. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இப்ப மொத்தமா தூக்க போறான், அதெல்லாம் முடிச்சிட்டான். இனி ஏழை எளிய கிராமத்துப்புற மக்களுக்கு, அதுல குறிப்பா கிராமப்புற பெண்களுக்கான வாய்ப்பு பறிக்கப்படுது. மீண்டும் அவ வந்து பொருளாதார அடிமையா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீண்டும் அவ வேலை தேடி தெரு தெருவா அலைய வேண்டிய சூழல் வந்துருச்சு. என்ன நடக்குது? மோடி கூட்டம் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நாட்டை நாசமாக்கி நடுத்தருவுல நிக்கிறது நிப்பாட்டி இருக்கிறானுங்க. குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி மொத்தமா சதைச்சு விட்டானுங்க. இந்திய அரசியல் சாசனம் முடிஞ்சிச்சு, ஜனநாயகம் முடிஞ்சிச்சு, இந்த நாட்டினுடைய அனைத்து அடிப்படை உரிமைகளும் முடிக்கப்பட்டுச்சு. சட்ட ரீதியாகவே நம்மை அடிமைப்படுத்துகிற ஒரு அயோக்கியத்தனத்தை இந்த ஆள் செஞ்சுட்டு இருக்கானுங்க. இப்ப என்ன செய்யறானுங்கன்னா, நாங்க நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, அதை பேரை மாத்த போறோம், பணத்தை குறைக்க போறோம் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் எப்போ வந்துச்சு தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி நாலுல, இருபது வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் அரசு இருக்கு, மன்மோகன் சிங் அரசு. கம்யூனிஸ்டுகள் வெளியே நின்று ஆதரவு கொடுக்குறாங்க. பாஜக வர்றதுக்கு இவங்க பரவாயில்லன்னு ஆதரவு கொடுக்குறாங்க கம்யூனிஸ்டுகள். அப்படி ஆதரவு கொடுக்கும் போது அவங்க ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க கம்யூனிஸ்டுகள், குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒன்றை உருவாக்கணும், அப்பதான் நாங்க ஆதரவு கொடுப்போம். அப்ப குறைந்தபட்ச செயல் திட்டத்துல முக்கியமான பல விஷயங்கள் உருவாக்கப்படுது. அதுல ஒண்ணுதான் கிராமப்புற வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான நூறு நாள் வேலைவாய்ப்பு. இது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் சொல்லுவோம். இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பை அப்பதான் உருவாக்குறாங்க. அதே போல அந்த காலகட்டத்துல இந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்துல வந்ததுதான் காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னோம்ல, அந்த ப்ரோக்ராம்ல தான் முதல்ல நூறு நாள் வேலை, ரெண்டாவது கட்டாய கல்வி உரிமை சட்டம், மூன்றாவது தகவல் பெறும் உரிமை சட்டம். இதெல்லாம் அப்ப கொண்டு வந்ததுதான். கம்யூனிஸ்டுகள் போராடி காங்கிரஸோட சேர்ந்து உரையாடி ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வரும்போது இதெல்லாம் கொண்டு வந்தது. அதுல ஒண்ணுதான் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம். கிராமப்புறத்துல இருக்கிற பெண்களுக்கான குறைந்தபட்சமான வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுத்தது இந்த திட்டம். வட இந்தியாவுல இந்த நூறு நாள் திட்டத்தினாலேயே மூன்று மாநிலங்களுக்கான குடிநீர் தேவைக்கான ஏரிகள் வெட்டப்பட்டிருக்கு. மிகப்பெரிய திட்டமிடெல்லாம் செஞ்சு முடிக்கப்பட்டிருக்கு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்புல. அதுல இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் மோடி ஆட்சியில ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் அந்த வேலை பார்க்கிற அந்த உறுப்பினர்கள் நீக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஒரு கோடியே எழுபத்தாறு லட்சம் பேரை நீக்கி இருக்கிறாங்க. இது ஒரு ஐடியாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆளுகளை நீக்கிட்டு வேலை செய்ய ஆள் இல்லை, அதனால திட்டத்தையே முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்ற ஒரு ஐடியா. அப்ப இந்தியா முழுவதும் வெறும் ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடியே எழுபத்தாறு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலிருந்து.
நெருக்கி இந்தியா முழுவதும் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்புல இருபத்தஞ்சு கோடி மக்கள் வேலை பார்க்கறாங்க. அது ஏழை எளிய உழைக்கிற பெண்கள் அதிகமா வேலை பார்க்கிற ஒரு திட்டம். இதுல தமிழ்நாட்டுல எவ்வளவு பேரை கழிச்சு கட்டினாங்க தெரியுமா? முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை கழிச்சு கட்டினான். இப்போ முப்பத்தி ரெண்டு லட்சம் பேரு சாதாரண தொகை இல்ல. அதுல கொஞ்சம் பேர் அவங்களாம் வெளியே போயிட்டாங்களாம், கொஞ்சம் பேர் போலி இது கொடுத்துருந்தாங்களாம் அப்படின்ற பேர்ல மொத்தமா முடிச்சு விட்டான். இடையில இந்த நூறு நாள் வேலைக்கு சம்பளம் கொடுக்கணும்ல வேலை செஞ்சவங்களுக்கு, அந்த பணத்தை மோடி ஒதுக்கல தமிழ்நாட்டுக்கு. நம்ம போய் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணோம். நூறு நாள் வேலைக்கு அந்த மக்கள் கருமாயப்பட்டு உழைச்சு அவங்க இது பண்றாங்க, சம்பளம் கொடுக்க வக்கட்டு இருந்தது இந்த மோடி அரசு. இன்னைக்கு எங்க வந்து நிக்கிறாங்க? இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்புன்றத மாத்தி பேரை மாத்தி ஏன் எரியுது? மகாத்மா காந்தினாலே எரிய ஆரம்பிச்சிரும், உண்மை வெளியே வந்துரும்ல. இந்த கொலகார பயல்க தான் கொன்னானுங்கன்ற உண்மை வெளியே வந்துரும்ல. மகாத்மா காந்தின்ற பேர் சொல்லப்படுகிற இடங்கள் எல்லாம் ஆர் எஸ் அயோக்கியத்தனமும் பேசப்படும் இல்லையா? அதனால இந்த பேரவே ஒழிச்சு கட்ட ட்ரை பண்ணுதுங்க. விக்ஷித் பாரத் ஜி ராம் ஜி. என்னது விக்ஷித் பாரத் ஜி ராம் ஜி? எதுக்குயா? நாங்க தான் நூறு நாள் வேலைன்னு சொல்லிட்டு போறோம்ல, எதுக்கு பேரை மாத்தணும்? அதுதான் இவங்க ஐடியா. முத காந்தியை காலி பண்ணுவோம், அப்புறம் திட்டத்தையே காலி பண்ணிடுவோம். அதுதான் அவங்களுடைய வேலை. இதை வந்து பில்லா கொண்டு வந்து சட்ட நாடாளுமன்றத்துல முடிவு பண்ண போறானுங்களாம். அதுக்கான வேலை ஓடிட்டு இருக்கான். இதைத்தான் எதிர்த்து இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து கட்சிகளும் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் ரோட்ல வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க நேத்துல இருந்து. இதுல இன்னொரு அதிரடியான வேலை என்ன தெரியுமா? ஏற்கனவே இந்த திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை குறைச்சாச்சு. இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல இருபத்தஞ்சு கோடி மக்களுக்கு மேல வேலை பாக்குறாங்க. திட்டத்துக்கான அந்த தொகையை குறைச்சாச்சு. இப்போ அறுபது பர்சன்டேஜ் இவனுங்க போடுவானுங்களா ஒன்றிய அரசு, நாற்பது பர்சன்டேஜ் மாநில அரசு போடணுமா? யாருடா நீங்கெல்லாம்? ஏற்கனவே கல்விக்கு பணம் கொடுக்க மாட்டீங்க, பேரிடர் நிவாரணம் வந்தா பணம் கொடுக்க மாட்டீங்க, எங்களுக்கு எய்ம்ஸை கொடுக்க மாட்டீங்க, எங்களுக்கு மெட்ரோவை கொடுக்க மாட்டீங்க, எங்களுக்கு ரோடு போட விட மாட்டீங்க, எங்களை நிம்மதியா கஞ்சியை குடிச்சு தூங்க விட மாட்டீங்க. ஆனா வெக்கமே இல்லாம விவசாய கடனா மாநில அரசு தான் தள்ளுபடி பண்ணணும், நகை கடனா மாநில அரசு தான் தள்ளுபடி பண்ணணும், கல்வி கடனா மாநில அரசு தான் தள்ளுபடி பண்ணணும். கடைசியில எங்க வந்து நிக்கிறான்? நூறு நாள் வேலையா மாநில அரசே பணம் கொடு. நீ என்னத்துக்கு இருக்க? நான் கேக்குறேன், என்னத்துக்கு இருக்க? என்கிட்ட இருக்கிற வரி பணத்தை பூரா மொத்தமா புடுங்கிட்டு போய் பாக்கெட்ல வச்சுக்குவ, அப்புறம் எங்களுக்கு பிச்சை போடுற மாதிரி போடுவ, கடைசியில எல்லா பளுவையும் தூக்கி எங்க மண்டையில போடுவ. எல்லாத்தையும் தூக்கி தோள்ல சுமந்துட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு. இன்னும் மேலும் நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கானுங்க. இப்ப நாற்பது பர்சன்டேஜ் நம்ம போடணும்னா எவ்வளவு பெரிய தொகை. இதுக்கிடையில இன்னொரு வேலையும் பார்த்துட்டு இருந்தானுங்க. மொத்தமா இந்த திட்டத்தை முடிச்சு விடுறதுக்கான எல்லா அயோக்கியத்தனமான வேலைகளையும் பாக்குறானுங்க.
ஐநா ஒரு அறிக்கை வெளியிட்டுதுங்க. அந்த அறிக்கை என்ன சொல்லுச்சு தெரியுமா? இந்த கொரோனா லாக்டவுன் காலகட்டத்துல இருநூத்தி எழுபத்தி ஆறு மடங்கு இந்த நூறு நாள் வேலையில அதிகமா மக்கள் போனாங்க. காரணம் என்னன்னா வேற வேற தொழில்களுக்கு போக முடியல, ஃபுல்லா லாக்டவுனு. அப்ப அவங்கவுங்க சொந்த ஊருக்கு மக்கள் போயிட்டாங்க. பிழைப்பிற்கு வாழ்வாதாரத்திற்கு வேற வழி இல்லாம இந்த நூறு நாள் வேலையில போய் சேர்றாங்க. இந்த நூறு நாள் வேலை இல்லை என்றால் நூத்துக்கணக்கான குடும்பங்கள் தற்கொலை செய்திருப்பார்கள்னு ஐநா அறிக்கை வெளியிட்டது. அவ்வளவு முக்கியமான வேலை திட்டம் இது. கஷ்டப்பட்டு காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் உருவாக்குன வேலை திட்டம். இதை போற போக்குல நொட்டாங்கையில தட்டுறாரு மோடி. இதுல என்ன தெரியுமா பண்றாங்க? முதல்ல மாநிலங்கள்ல பல இடங்கள்ல நடக்கும் இல்லையா, அந்த இடங்களின் எண்ணிக்கையை குறைச்சாங்க. இப்ப மதுரை, திண்டுக்கல் இதெல்லாம் நடந்துச்சுன்னா திண்டுக்கல் வேணாம், மதுரை வேணாங்க, திருச்சி இருக்கட்டும், ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் இருக்கட்டும், ரெண்டு மாவட்டத்தை தூக்கு, இப்படி குறைக்கிறது இடங்களை. நூறு நாள் வேலை நடக்கிற இடங்களை குறைப்பது. போலி கணக்குகள் வச்சிருந்தாங்க, அவங்களே வேண்டான்ட்டு வெளியே போயிட்டாங்கன்னு ஆட்களை குறைப்பது. முத இடத்தை குறைச்சிருது, ரெண்டாவது ஆட்களை குறைக்கிறது, மூணாவது நிதியை குறைக்கிறது. ஆளுகளை குறைக்க குறைக்க நிதியை குறைச்சிருவோம்ல, இல்ல நிதியை குறைச்சிட்டு ஆளுகளை குறைச்சிருவோம்ல, அப்ப ஆட்களையும் குறைக்கிறது, அதுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியையும் குறைக்கிறது. அதுக்கப்புறம் வேலை செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா சம்பளம் போட மறுக்கிறது. அப்பதானே அவங்க வேற வேலைக்கு போவாங்க. சம்பளம் போடாம ஆறு மாசத்துக்கு இழுத்தடிக்கிறது. நீ கொடுக்குற இந்த டூண்டு காசுக்கு ஆறு மாசமா. ஏற்கனவே நம்ம தோழர்கள் அறுநூறு ரூபா குடியேன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுல அந்த வேலை செஞ்ச காசுக்கே கொடுக்க மாட்டாங்க. கேட்டா நான் பெருசா ஒன்றிய அரசு அறுத்து தள்ளிட்டோம், மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடு, வெளியே சொல்லாதீங்க, வெக்க கேடு. இப்ப என்ன பண்ணிட்டானுங்க, மாநில அரசுக்கு தள்ளி விட்டானுங்க. நாற்பது பர்சன்டேஜ் நீங்க கொடுங்க. அடுத்து என்ன பண்ணுவானுங்க, எங்களால அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியல, திட்டத்தை மூடுறோம். இதானே அவங்க செய்ய போறானுங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க மக்கா, கோயிலை வச்சு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு கிடக்குறானுங்க. நம்ம நல்லா இருக்க கூடாதுன்றதுல திட்டவட்டமா இருக்கானுங்க. நம்ம கஞ்சிக்கு செத்து போய் நடுத்தருவுல கோமணமத்து போய் சாகணும் அப்படின்றத இந்த கும்பலுடைய வேலை. அடிப்படைய புரிஞ்சுக்கோங்க, இவங்க நமக்கான ஆள் கிடையாது. இவனுங்களை வளர விடவே கூடாது. அதுல நம்ம தெளிவா இருக்கணும்.